அண்ணாமலையாருக்கு அரோகரா. tiruvannamalai யில் கிரிவலப்பாதையில் Girivalam வரும் சிவபக்தர்களுக்காக நடக்கும் வழி தெரியாமல் இருக்க, கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு உடல் நலமாக இருக்க, கழிவுகள் அனைத்தும் வெளியேற, மூட்டு வலி மறைய, இடுப்பு வலி மறைய, தெய்வீக எண்ணங்கள் நிறைய இந்த அற்புதமான தெய்வீக முடவ நாட்டுக்கால் மூலிகை கஷாயம், மூலிகை தைலம், இட்லி, சாம்பார் போன்றவை தினந்தோறும் ஆயிரம் நபர்களுக்கு தானமாக செய்து வருகிறோம். இன்று அனைவருக்கும் நாங்கள் சூப்பு மட்டுமில்லாமல் மூடியுடன் கூடிய ஒரு டம்ளரை தானமாக வழங்கினோம். சுமார் ஆயிரம் பேருக்கு தானமாக இந்த டம்ளரை வழங்கியுள்ளோம். மறுநாள் வரும்போது அந்த அந்த கிளாஸ்லேயே அவங்க பிடிச்சி குடிக்கிற அளவுக்கு வசதியாக இன்னைக்கு மூடியோடன் கூடிய ஒரு கிளாஸை சூப்போடு தானமாக கொடுத்துருக்குறோம். இப்போ இன்னொரு தேவை இருக்குது. இவங்களுக்கு ஆயிரம் பேருக்கு இட்லி சாம்பார் தரத்துக்கு ஒரு கப்பு வேணும். ஒரு கப்போட விலை வந்து பத்து ரூபாய் ஆகுது மூடியோட. இந்த மூடியோட இருக்க கப்பு இவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா ஆயிரம் பேருக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, இட்லி சாம்பார் அதிலே ஊற்றி வாங்கி வச்சுக்குவாங்க, சாப்பிட்டு கழுவி வச்சுப்பாங்க. இப்போ சூப்புக்கு நான் கிளாஸ் கொடுத்த மாதிரி இது நானே என் உழைப்பில் வாங்கினது. ஜாதகம் பார்ப்பது, திருமண பொருத்தம் பார்ப்பது, நட்சத்திர பரிகார யாகம் செய்வது, திருமண தடை, கல்வி தடை, வியாபார தடை, இது போ நிகழ்வுகளுக்கு வராங்க இல்லையா என்கிட்ட, அவங்கக்கிட்ட நான் மருத்துவம், மூட்டு வலிக்கு தைலம், மூட்டு வலிக்கு கஷாயம், மூட்டு வலிக்கு சூப்பு, இது போன்ற உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ரகசியங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் மூலமாக வர வருவாயில தான் இந்த செய்கிறேன். தினந்தோறும் பிச்சையும் எடுக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த சேவை செய்து வருகிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே கூகுள் பே நம்பர் போடுறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூபா கூட தானம் செய்யலாம், பத்து ரூபா கூட தானம் செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் ஆயிரம் பேர் கூட இந்த கப்பு வாங்கி தரலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.